அடி, உங்க கூட பேசிக்கிட்டே வந்தேன்னா நேரம் போனதே தெரியல. இனிமே விறகு வெட்ட போனால் எல்லாரோட வேண்டி போகணும். அடுப்பு தெரியாமல் வெட்டிட்டு வந்துடலாம். நான் மட்டும் தனியாக போனேன்னா என்னமோ வேலை அதிகமாக பார்க்குற மாதிரி தெரியும். இன்னைக்கு சட்டு புட்டுன்னு வெட்டிட்டு வந்துட்டா வேலையே ஓடணும்னு தெரியல. எப்போதுமே நம்ம நாலு பேரும் சேர்ந்தாலே களைகட்டம் தானே, இது என்ன தெரியாத விஷயமா? நெசந்தான் நெசந்தான். ஏக்கா சரி, நான் அப்படியே கிளம்புறேன். என்ன கிளம்புறவ? உள்ளவா வந்து சாப்பிட்டுட்டு போவோம். மதியத்துக்கு சேர்த்து சமைச்சு தான் வச்சுருக்கேன். அக்கா இல்லைக்கா, நான் வீட்டில் சமைச்சிட்டு தானே வந்தேன். அவருக்கு மதியம் சாப்பாடு வேற எடுத்துகிட்டு போகணும். நான் வரேன் அப்படியே. அட இருடி. சரி, தம்பிக்கு பிடிச்ச மோர் குழம்பு வச்சுருக்கேன், அது ஒரு தூக்கில் ஊற்றி தரேன், அதையாவது எடுத்துகிட்டு போ. 4 மெதுவடையை வாங்கி வேற அதில் போட்டிருக்கேன். தம்பிக்கு நான் வடை போட்டு மோர் வடை செஞ்சால் ரொம்ப பிடிக்கும். மோர் குழம்பு தரேன், நான் கொடுத்தேன்னு கொண்டு போய் தம்பிக்கு கொடு. சரிக்கா, எடுத்து வைங்க, வரேன். ம், ரொம்ப தூரம் வந்துட்டு ஒன்றும் வேணாம்மா, ஒன்றும் வேணாம். இந்த அக்கா சாப்பிடாம என்ன கேட்டிருக்காங்க? ம், ஆ மேடம், நீங்கள் சொன்ன லொக்கேஷனில் தான் இருக்கேன். ஆ okay madam. ம், யாருப்பா நீ? நீங்கள் தான் நிர்மலாவா? நிர்மலாவா? அவங்க என் நாத்தனார் தான், உள்ளே இருக்காங்க. ஓ, அவங்களுக்கு தான் மேடம் ஆர்டர் வந்திருக்கு, அவங்கள்ட்ட பேசிட்டு வந்துடுவாங்க. ஓ, என்ன வந்திருக்கு அவளுக்கு? ஏன் மல்லிகா, என்ன விறகு ஒரு கட்டு தானே வெட்ட போனேன், அதுக்கு எம்பிட்டு நேரம்? இல்லைத்த, விறகு ஒன்றும் காஞ்சதாக கிடைக்கல, தேடி கொஞ்சம் வெட்டி வரத்துக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. ஆமாம் ஆமாம், எங்கே நாளும் கிளம்புனா மழையும் கிளையுமே அப்படி பனியும் மேய்ஞ்சிக்கிட்டு கிடக்கு. ம் சரி சரி. ஏம்மா, என்னோட பீரோ சாவி எங்கே வச்சேன்னு தெரியல, கொஞ்சம் தேடி எடுத்து தெரியா? கொஞ்சம் கிறுகிறுன்னு வருது. 2 வெத்தலையும் ஒரு பன்னீர் சோடா வாங்கிட்டு வரேன். இது நான் வேணா காப்பி வச்சு தரட்டுமா? சரிடி அம்மா, நல்லா சூடாக ஒரு டம்ளர் வர காப்பி வச்சு கொடு, அது குடிச்சா கொஞ்சம் தேவையா தான் இருக்கும். ஆ சரி தே. இது எங்கே போற? அப்படியே அந்த பீரோ சாவியை எங்கே வச்சேன்னு பாரு. ஆ சரிங்க அத்தை, நான் பார்க்குறேன். பேசாம என்னன்னு கேட்டுருவோம். ஏன்பா? ம், இவ இங்கே தான் இருக்காளா? யார் இருந்தால் எனக்கு என்ன? ஆ, பார்சல் என்னோட தான், நான் தான் நிர்மலா. ஓ ஓகே மேடம், இந்தாங்க. மேம் ஓடிபி சொல்லுங்கள். 5120. ஆ okay madam. ம், என்ன வாங்கிட்டு போறா? இந்த வெட்டு வேற வெட்டுறா? நம்மளே இதெல்லாம் வீட்டில் இல்லை, யாரும் இல்லாத நேரம் ஆர்டர் போட்டு வாங்கிடலான்னு பார்த்தோம். எல்லாம் கரெக்டாக இந்த ஆர்டர் வரப்போ வந்துட்டாளுங்க. ச்சே, இவளுக்கு கண்ணு பட்டாலே விளங்காது. ஏன்டி நில்லு. என்னம்மா உனக்கு என்ன? ஏன்டி என்னது இது? ஏம்மா புடவைம்மா? புடவையா? இப்போ எதுக்கு? எதுக்குன்னா சும்மாதான், பொங்கல் வருதுல கட்டலான்னு வாங்கினேன். ஏன்டி 2 நாளைக்கு முன்னாடி ஒன்று வாங்கினியே, அதுவும் பொங்கலுக்கு தானடி சொன்னேன். பொங்கல்னா ஒரு நாள் தானா? தை பொங்கல் இருக்கு, மாட்டு பொங்கல் இருக்கு, காணும் பொங்கல் இருக்கு, போகி இருக்கு, எதுக்கு வேணா கட்டலாம். நீ என்ன என்னை இப்படி கேள்வி கேட்குற? ஏண்டி விலை எம்பிட்டு? 1600 ரூபா. பொட்டிக்கில் ஸ்பெஷலாக ஆர்டர் பண்ணி வாங்கியிருக்கேன். என்னது 1600 ரூபாவா?
ஏண்டி இப்போ உன்கிட்ட கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி காசு கேட்டேன், கையில் 100 ரூபா இல்லைன்னு. இப்போ என்ன 1600 ரூபா போட்டு வாங்கியிருக்க? ஏம்மா அது எப்படியோ வந்துச்சுமா, சும்மா கண்டவங்க முன்னாடி என்னை துருவி துருவி கேள்வி கேட்காது. கையில் நான் காசு கேட்டதுக்கே 100 ரூபா இல்லைன்னு கிருகிருன்னு வருதுடி, ஏதாவது வாங்கி தின்னணும் போல இருக்குன்னு கேட்டேன், இல்லைன்ட்டு இப்போ ஆயிரம் கணக்கில் புடவை எடுக்கிறியே, ஏது உங்ககிட்ட இம்புட்டு பணம்? அம்மா உங்ககிட்டயா காசு கேட்டேன்? நானா என்கிட்ட இருக்கிற காசுல வாங்குறேன், உனக்கு என்ன? உன்கிட்டயோ உன் பிள்ளைகள்கிட்டயோ கேட்டேன், நீ இப்படி கேள்வி கேளு. என்கிட்ட இருக்கிற காசுல நான் வாங்குறதுக்கு நீ என்கிட்ட கேள்வி கேட்காத சொல்லிட்டேன். நான் ஒன்றும் இல்லாதவ கிடையாது, எல்லாம் இருக்கப்பட்டவ. போட்ட ட்ரெஸ்ஸே போடணுன்னு எனக்கு ஒன்றும் தலையெழுத்து இல்லை. நான்லாம் ஜமீன் கையில் இருக்க வேண்டியவ, என் கிரகம் இங்கே வந்து மாட்டிக்கிட்டேன். இருந்தாலும் போடுற ட்ரெஸ்ஸுக்கெல்லாம் உனக்கு கணக்கு சொல்லணும்னு எனக்கு ஒன்றும் அவசியம் கிடையாது. நான் ஒன்றும் மற்றவங்க புருஷனை மாதிரி கூலி வேலைக்கு போகிறவங்களை கல்யாணம் பண்ணல. என் புருஷன் 4 எழுத்து படித்தவர், அவர் கொடுக்குற காசுல நான் என்ன வேணால் வாங்குவேன். இன்னொரு வாட்டி கேள்வி கேட்குறதெல்லாம் வேணாமா? இது எங்கே போய் முடிய போகுதோ? இது எம்புட்டு பட்டாலும் வாய் அடங்காது. அட நீ எப்போ வந்த? இப்போதான் சார். அக்கா மோர் குழம்பு வச்சாங்களாம், அதான் அவருக்கு தரேன்னாங்க, அதான் வாங்கிட்டு போகலான்னு நின்றுட்டு இருக்கேன். ஆமாம் ஆமாம், என் மகனுக்கு மோர் குழம்புனா உசுறு. போ, உள்ளதான் இருக்கா, வாங்கிட்டு போ, அவனை கொண்டு போய் கொடு. சாப்பிட்றதுக்கு வருவானா? இல்லை சார், நான் தான் வயக்காட்டுக்கு எடுத்துகிட்டு போகிறேன். சரி சரி, வாங்கிட்டு போ. எல்லாம் எப்படி கட்டுச்சட்டா குடும்பம் நடத்துதுங்க. இவளுக்கு எங்கே இதெல்லாம் தெரியுது? காசு கரியாக்கிட்டுல இருக்கா? மூடியை நல்லா டைட்டாக மூடுவோம், இல்லை போகிற வழியில சிந்திர போகுது. அக்கா வாடியுமா, மூடியை நல்லா டைட்டாக தான் மூடி இருக்கேன், எதுக்கும் பார்த்து ஜாக்கிரதையாக எடுத்துகிட்டு போ. ஏங்கா இம்புட்டு பெரிய சம்படத்தில் எதுக்கு ஊற்றி தெரிய? ஒரு குட்டி டப்பால உத்தரம் பத்தாதா? அட ஏண்டி, குழந்தைனுக்குன்னா குழந்தைனுக்கு மட்டும் கொடுத்து விட முடியுமா? உனக்கு தான் சேர்த்து போட்டிருக்கேன். 4 வடைங்கிற இடத்துல 8 வடை போட்டிருக்கேன். ஆளுக்கு 4 நேரம் வச்சு தின்னுங்க. மிச்சம் குழம்பு இருந்தால் ராத்திரி சூடு பண்ணி வச்சுக்க. ராத்திரிக்கு ஒன்று செய்யணும்னு இல்லை பாரு, நீ ஒத்தால கடந்து எம்பிட்டு தான் வேலை பார்ப்ப. அக்கா செய்கிறத கொஞ்சம் சேர்த்து செய்கிறேன் அம்பிட்டு தான். இருந்தாலும்க்கா ஒன்றும் பேச வேணாம் கூடி. சரிக்கா, இது இருக்கட்டும். நான் உங்கள்கிட்ட முக்கியமான ஒரு விஷயம் கேட்கணும். என்னது? இங்கே என்ன நடக்குது? ஏண்டி மொட்டையா வந்து என்ன நடக்குதுன்னா? ஏன் அத்தை எதுவும் சொன்னாங்களா? அவங்க வழக்கமாக பேசுறது தானே, அதை எதுவும் கண்டுக்காத. அட அது இல்லைக்கா, நிம்மி என்ன பண்ணிட்டு இருக்கா? என்னமோ புதுசாக ஆர்டர் வந்திருக்குன்னு வாங்கிட்டு பார்சலை உள்ளே போகிறா, என்னவா இருக்கும்? அது என்னன்னு தெரியலடி. ஆனால் ஒரு வாரமாகவே ஒன்று மாற்றி ஒன்று அவளுக்கு பேரில் வந்துக்கிட்டு தான் இருக்குது. நேற்று கூட 2000 ரூபா கொடுத்து ஏதோ வாங்கி உள்ளே கொண்டு போய் வச்சா. பார்த்தா ஏதோ துணி மாதிரி தான் தெரிஞ்சிச்சு. எனக்கு தெரிஞ்சு ஏதாவது புடவை கிடவை எடுத்திருப்பான்னு நினைக்கேன். இன்னும் ஒரு வாரமாக வருதா? ஆமாண்டி, ஒரு வாரமாக மாறி மாறி வந்துக்கிட்டு தான் இருக்கு. நேற்று அத்தை கூட கேட்டாங்களே, புடவை தான் வந்திருக்கு, தீபாவளிக்கு எடுத்திருக்கேன்னு சொன்னா. ஒரு வாரமாக ஒரு நாளைக்கு 2-3 பார்சல் கூட வருது. என்ன ஏது நான் ஒன்றும் கேட்டுக்கிறதில்ல. எதுக்கு நமக்கு? அவ என்னமோ வாங்கிட்டு போறா, என்னமோ வச்சுக்கிட்டு போறா. நம்மக்கிட்ட சொல்லி என்ன ஆக போகுது சொல்லு? நமக்கு தலைக்கு மேலே ஊறுபட்ட வேலை இருக்கு. இதில் இங்கே எங்கே நான் பார்க்கறது? ஏங்கா அப்போ பணமெல்லாம் யாரும் மாமியார் கிளவியா தருது? அட நீ வேறடி, அவங்களே 5க்கும் 10க்கும் பார்த்து பார்த்து செலவு பண்ணுறாளே, இம்புட்டு ரூபாய்க்கு என் புடவை வாங்குவாங்க? நீ ஒருத்தி வேற, அவங்களாம் எச்ச கையில் காக்கா ஓட்ட மாட்டாங்க. அவங்களாம் இம்புட்டு தூரம் காசு போட்டு வாங்குற ஆள் கிடையாது. அதுவும் சரிதான். நான் வரப்ப கூட நிம்மியை திட்டிக்கிட்டு தானே இருந்தாங்க. 100 ரூவா கேட்டால் இல்லைன்னா இப்போ எப்படி காசுன்னு. ம், பார்த்துக்க. அவங்களே பீரோ சாவியை தொலைவிக்கிட்டு கிடக்காங்க. நான் இப்போ வேற பீரோ சாவியை கண்டுபிடிச்சி கொடுக்கணும். இதில் எங்கேருந்து அவங்க கொடுக்கறதுக்கு? அப்போ ஏது இவளுக்கு இம்புட்டு பணம்? அது தெரியும், அது எனக்கு தெரியாதுடி. சரி, நீ பார்த்து பத்திரமா போ. நான் அத்தை சாரி கேட்டாங்க, எங்கே வச்சாங்கன்னு போய் பார்க்குறேன். அத்தா. ஆ சரிக்கா. ம், என்னவா இருக்கும்? சரி, நம்ம வீட்டுக்கு போவோம். எதாக இருந்தாலும் பிறகு பொறுமையை யோசிக்கலாம். ஒத்த ரூபா இல்லாமல் வீட்டுக்குள்ளே வந்தால் இப்போ எப்படி ஆயிரக்கணக்கில் துணிமணி வாங்க முடியுது? ஏதோ தப்பாக இருக்குது. வாவ், இந்த பிங்க் கலர் புடவை எனக்கு என்ன அழகாக இருக்குது. கையில் காசு இருந்தால் என்ன வேணால் வாங்கலாம். சூப்பர். அடுத்து ஒரு பெரிய அனார்கலி பார்த்து வச்சிருக்கேன், அதை ஆர்டர் போட்டுடணும். இந்த புடவை எனக்காகவே நெஞ்ச மாதிரில இருக்கு. நிம்மி, யோ கோபாலு, எங்கே போனேன்? பொண்ணை தான் தேடிட்டு இருந்தேன். பாத்தியா புது புடவை எனக்கு எப்படி இருக்கு? இந்த பிங்க் கலர் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. எனக்கு எப்படி இருக்கு? உனக்கு என்ன நிம்மி, அழகா இருக்கு. பிங்க் இல்லை, எந்த கலர் கட்டினாலும் நீ தேவதை மாதிரி தானே இருப்ப. ம், சரி சரி. என்ன அழகு, எத்தனை அழகு, கோடி மலர் கொட்டி அழகு. கையில் காசு நல்லா தான் வச்சிருக்கா, நல்ல மூட்லேயும் இருக்கா. காசு நாலு வார்த்தை கேட்டு பார்ப்போம். ஒரு 1000 ரூபா கொடுத்தா நம்மளும் நாலு சட்டை வாங்கலாம்ல. பொங்கல் அன்னைக்கு புது சட்டை போடலாம். நிம்மி, இல்லையா மனுஷா? ஒன்றுமில்ல, பொங்கலுக்கு ஒரு சட்டை பார்த்து வச்சிருக்கேன். யாருக்கு? எனக்கு தான். நீ இந்த பிங்க் கலர் சாரியை கட்டி வரப்போ நானும் ஒரு நல்ல வேட்டி சட்டை போட்டால் தானே பொங்கல் சிறப்பாக இருக்கும். இருக்கிறது போடு போதும். ம், காசை கண்ணில் பார்த்தா போதுமே. கட்டு கட்டாக இருந்தோன்னே கேட்டு வாங்கலாம்னு நினைக்காத. எல்லாத்துக்கும் பல செலவு இருக்குது. நானே பார்த்து பார்த்து சிக்கனமாக செலவு பண்ணிட்டு இருக்கேன். காசு இருக்கதை இதோட மறந்துடு. இன்னும் மேற்கொண்டு வர வேண்டிய பணத்தை என்னன்னு விசாரிச்சு வாங்குற வழியை பாரு. நிம்மி, ஒரே ஒரு சட்டை தானே, ஒரு 1000 ரூபா மட்டும் கொடு போதும். சரி சரி, இந்த ஒரு வாட்டி வாங்கிக்கோ. இதுக்கப்புறம் கேட்குற வேலை வச்சுக்காத. அந்த வண்டு முருகனுக்கு ஃபோனை போட்டியா? அந்த வட்டிக்காரன் மிச்ச பணத்தை எப்போ தருவானோ? சீக்கிரமே தந்துடுவான் நிம்மி. பொங்கல் முடிஞ்சோடனே மொத்தத்தையும் செட்டில் பண்ணுறேன்னு சொல்லியிருக்கான். ம், அவன் எப்போ வரணும் எங்கே வரணும்னு நான் சொல்லுவேன். எப்போ ரெடி ஆகுதுன்னு மட்டும் சொல்ல சொல்லு. ஆ சரி நிம்மி. 1000 ரூபா. இரியா இரியா, பறக்காத, தருவேன் தருவேன். ம், இவங்கிட்ட புடவை நல்லா இருக்கான்னு கேட்க போய் 1000 ரூபா கேட்குறான். ம் ம், இவகிட்ட பணம் இருக்க போய் 5க்கும் 10க்கும் இவகிட்ட எல்லாம் கேட்க வேண்டியதாக இருக்குது. பார்த்துக்கிறேன்.